Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இன்னைக்கு அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை பிரத்யேகமாக இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆவணி மாதம் முதல் தேதிங்க. ஆவணி மாதம் இன்றைய தினம் பிறந்திருக்கிறது. தமிழ் மாத பிறப்பு தினம் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today forward friends. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல வந்து 5 கிரகங்கள் இருக்கு நண்பர்களே. இரண்டாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில் குரு பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு நண்பர்களே. பெரிய அளவுல தீமைகள் எதுவுமே நடைபெறாத ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் முன்கோபம் நீங்கள் தவிர்த்து விடுங்கள். கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. உங்க செயல்பாடுகளில் திறமைகள் கண்டிப்பாக வெளிப்படும். உங்களது டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் அதிகமான மகிழ்ச்சியில பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அதன் மூலமாக அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். மிகச்சிறப்பான அலுவலக பணிகள் இன்னைக்கு காத்திருக்கு நண்பர்களே. நீங்க பிளான் பண்ண சில டிராவல் பயணம் சம்பந்தமான விஷயங்கள்ல திடீர்னு சில மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. இந்த தினம் உங்க பிளானை சேஞ்ச் பண்ணி தான் நீங்க ஒர்க் பண்ண வேண்டியிருக்கலாம். இந்த தினம் நீங்கள் நம்பிக்கையான நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்கிட்ட கண்டிப்பாக நீங்க நல்லபடியாக நடந்துக்குவீங்க. அவங்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு உயரும். உங்களுக்கு நம்பிக்கை மிக்கவர்களின் எண்ணிக்கை இன்னைக்கு கொஞ்சம் உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுது நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக மாறும். நல்ல ஒரு திருப்புமுனையாக உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு யார் எந்த தீங்கு நினைச்சாலும் அதை செய்ய முடியாத அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. ஆனா அலைச்சலுக்கு ஏற்ற நல்ல ஆதாயம் உண்டு. ஸோ வர செலவு அலைச்சலுக்கு ஏற்ற பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் போன்ற அனைவருமே வந்து ரிலேட்டிவ் முதற்கொண்டு அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாத்தையுமே புரிந்து நடந்துக்குவீங்க. நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். தடைப்பட்டிருந்த ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. பெரும்பாலான ஆசைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நாளாக யோசிச்சிருந்த ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறதுனால சந்தோஷம் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்கும். உங்க வீட்டுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் நிறைவேற்றி வைத்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் செயல்பாடுகளில் ஒரு ஃப்ரீடம் இன்னைக்கு கிடைக்குங்க. நீங்க சுதந்திரமா செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் விருப்பமான சில நபர்கள் உங்களுக்கு தேடி வருவாங்க. நீங்க சந்திக்கணும்னு நினைச்ச சில நபர்கள் தானாக கொஞ்சம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் நண்பர்களே. அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பெனிஃபிட் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கிறதுனால அந்த அலைச்சல்கள்னால உங்களுக்கு சோர்வு ஏற்படாது. இன்றைய தினம் கடன் யாராவது கேட்காங்க அப்படின்னா நீங்கள் கடன் கேட்கக்கூடிய நண்பர்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது நண்பர்களே. ஏன்னா அவங்க திருப்பி தர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. உங்க வீட்டுல வந்து பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நீங்க உங்களுடைய சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமைகளை பயன்படுத்துங்க. மேலும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நீங்க வந்து மிக்ஸ் பண்ணி இன்னைக்கு குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது இதய துடிப்பும் உங்களது வாழ்க்கை துணை மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய ஒரு ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாகவே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளும் மிக சாதகமான ஒரு நாளாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த ஆளுமை மிக்கவராக காணப்படுவீங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைகளை டேலண்ட் வந்து முழுமையாக வெளிப்படுத்துவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க நிறைய பேரை சந்திக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வருத்தங்கள் ஏற்படலாம். எனவே இன்றைய தினம் சந்திப்புகளை நீங்கள் முடிந்த அளவுக்கு ஒரு வகைப்படுத்திக்கிட்டு செயல்படுறது நல்லது. எல்லாத்தையுமே போய் மீட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடித்தமான கரெக்டான நண்பர்கள் கூட இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. உங்களுக்கான ஓய்வு நேரம் ஒதுக்குறது இன்னும் பெட்டரான ஒரு ஆப்ஷன். ஸோ உங்களுக்காக ஓய்வு நேரத்தை ஒதுக்கி நீங்கள் உங்களது ஆளுமை திறனை மேம்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் இன்னைக்கு இருந்தாலும் சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தாங்க செய்யும். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இன்றைய தினம் நன்மை தீமை, அதாவது குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு சில கஷ்டங்கள் மற்றும் இன்பங்கள் ரெண்டுமே இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் கிடையாது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்கணும். அந்த குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முன்கோபம், அதை மட்டும் தவிர்த்து விடுங்க. அந்த முன்கோபத்தை நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்க ஈஸியாக சால்வ் பண்ணிக்க முடியுங்க. முன்கோபம் மட்டும் இருந்ததுன்னா உங்களால புத்திசாலித்தனமா யோசிக்க முடியாது. ஸோ உங்க புத்திசாலித்தனம் இன்னைக்கு கண்டிப்பா வெளிப்பட்டே ஆகணும். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்க திறமைகளும் வெளிப்படும். ஸோ ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு அட்ஜாயிண்டா இருக்குங்க நண்பர்களே. உங்க புத்திசாலித்தனமும் உங்க திறமைகளும் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணுங்க. அதுக்கு தடையா இருக்கிறது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா முன்கோபம். ஸோ அதை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டுமே வெளிப்படும். உங்களுக்கு வேண்டியது நடக்கும். உங்களுக்கு விருப்பமானவை எல்லாம் நிறைவேறும். ஆசைகள், நீண்ட நாள் ஆசைகள் கூட நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்க சந்திக்கணும்னு நினைச்ச நபர்கள் எல்லாத்தையும் சந்திப்பீங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், ஆனால் நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் காத்திருக்குங்க. ஆரோக்கியத்துல எந்த குறைபாடும் ஏற்படாது. மிகச்சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு யாருமே எந்த தீமையும் பண்ண முடியாத சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. இன்றைய தினம் ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது, அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுங்க. உங்க செயல்பாடுகள் மூலமாக நீங்க அதன் மூலமாக அசத்த முடியும், உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்த முடியும் நண்பர்களே. கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க, கோபத்தை நீங்க தவிர்த்து விடுங்க. நம்பிக்கையான நண்பர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்கள் நம்பிக்கை வைக்க இன்னைக்கு நிறைய பேர் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாளுங்க. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தடைப்பட்டிருந்த ஆசைகள், ரொம்ப நாளா நிறைவேற்ற முடியாத சில ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நல்ல யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பது நண்பர்களே. நீங்கள் சந்திக்க விருப்பப்பட்ட சில நபர்களை இந்த தினம் நீங்கள் நேரில் தானாக கண்டறிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் சந்திக்க நினைச்சா போதும் அவங்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க. புதிய நபர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட பெரும்பாலான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வீட்டினுடைய தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை நீங்க நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படுவீங்க. ஒரு ஃப்ரீடமா இன்னைக்கு செயல்படுவீங்க. கட்டுப்பாடுகளே இன்னைக்கு இருக்காது. சுதந்திரமா இன்னைக்கு உணர்வீங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், ரிலேட்டிவ் எல்லாத்தையும் பத்தி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட புரிஞ்சு செயல்படுவீங்க. இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய, உங்களுக்கு சுதந்திரமான செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.